நான் அக்கா கூட பேசுறது இல்லையே இல்ல மருத தான் பெத்த மகளை போல உங்க அக்கா அவள பிரியமா வளர்த்திருக்காங்க அதனால அவ நிலைமை அவங்களுக்கு அவசியம் தெரிஞ்சே ஆகணும் நீ வேணும் காயசா இருக்கணுமா இம்புட்டு பேருக்கும் காசு போட்டு வாங்கின சேலியல இப்படி சும்மா குடுத்துட்டு இருக்கியே ஏன் அத்தா மருது உன்னை ஏத்துக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா உன் கையால நூத்தி எட்டு சுமங்கலிகளுக்கு சீலை கொடுக்கறதா வேண்டிக்கிட்டேன் அதுக்குதான் கொடுத்தோம் என்னமோ அத்தா நம்ம ஊட்டு காசு இப்படி கரைஞ்சு போகுதுன்னு தான் கேட்டேன் சரிம்மா வீட்டுக்கு போடா இல்லம்மா நீ போய் இறங்கிட்டு காலையில வண்டி அனுப்பிடு காலையிலயா ஏன் அத்தா உன் கையால சீல கொடுத்த மாதிரி நான் இங்க ஒரு நாள் ராத்தங்கிறதா வேண்டிட்டு இருக்கேன்ல சரி அத்தா கோழி கூப்பிட வண்டி அனுப்புறேன் பத்ரம் வணக்கம் நீங்கள் <jerkymho> <tane ep prendere> என் பேர் சந்தியா. சந்தான் அந்த டவுன் பொண்ணா ஆமாமா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் உங்களை தேடி வந்தேன்

என்ன மன்னிச்சிடு தம்பி எப்படியும் பாண்டி மீனா காரி முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு தெரியத்தான் போகுது இந்த விஷயத்தை என்கிட்ட மறைச்ச மாதிரி இன்னைக்கு எதை எதையெல்லாம் மறைச்சிருப்பேன்னு ஒரு வார்த்தை அவங்க கேட்டுட்டாங்கன்னா நான் என்னப்பா சொல்றது இதுல ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கு வீட்டுல வேற பணம் இல்ல இந்த செயின் மூணு பவுனுக்கு மேல இருக்கும் இதை வித்து எடுத்துக்கங்க மூணு பவுன் சொல்ற நான் என்ன தெராசும் படிக்கலுமா வச்சிருக்கேன் நிறுத்து பாக்குறதுக்கு சரி வந்த விறகு லாபம் விட்டு மச்சான் உங்களை கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் எந்த காரணத்தை கொண்டு அவ முடிவு அவகிட்ட சொல்லிடுறீங்க அவ நிம்மதியாச்சா வாழல நிம்மதியாச்சும் சாகட்டும் என் பசிக்கு நீ எர போட்டுட்டு இருக்கிற வரைக்கும் உன் வழக்கி நான் குறுக்க வாழவே மாட்டேன் தம்பி மருது மூ உங்க மச்சா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கிருந்தாரு அத உங்ககிட்ட வாங்கி சொல்லி கடலா சேர்த்து கொடுத்திருக்காரு இப்ப என்கிட்ட பணம் இல்லையே ஐயோ எனக்கு ரொம்ப அவசரமாச்சே அவசியம் வேணுமே கொஞ்சம் கொடுத்துங்க தப்பா எடுத்துக்காதீங்க ரெண்டு பரட்டி சொன்னபடி ரெண்டு நாள்ல தொகை வந்து சேரல அப்புறம் விவகாரம் ஆயிடும் தம்பி உங்ககிட்ட ஒரு விஷயம் நீ என்கிட்ட பேசறது இல்ல நீ எனக்கு பெரிய தண்டனையை குடுத்துட்ட என்னை வெறுத்து ஒதுக்கிட்ட

சேக்கிரமா வந்துருவீர்கள் என்னமோ தெரியல மாமா இப்ப எல்லாம் செத்த நேரம் கூட உங்கள பிரிஞ்ச என்னால இருக்கவே முடியல நான் தான் சொல்றேன்னே பாப்பா நானும் அக்காவும் திருப்பத்தூர் தாலுகா ஆபீஸ்ல போய் கையில் போட்டு உடனே வந்துடுறோமா வாண்டி மீனா தலைவா துண்டை எடுத்து வைக்க சொன்ன இது வந்துட்டா போ மறந்துட்டேன் மருது பாண்டி யாருங்க நான் தாங்க நீங்க அந்தியூர் சாரதா ஜவுளி கடை முதலாளி நான் உங்க மச்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஜவுளி எடுத்திருக்காங்க அத உங்க கிட்ட வாங்கி சொல்றா அதான் வந்திருக்கேன் இப்ப நான் அவசரமா போயிட்டு இருக்கேன் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க ரெண்டு நாள் பொறுக்க முடியாது எனக்கு இப்ப வேணும் கொஞ்சம் டைம் கொடுங்க முடியாதியா யோ நின்ன நிலையில பணம் கட்ட எப்படியா முடியாதுன்னா முடியாதான் நீ என்ன வேணாலும் செய்ய அக்கா வண்டியில இரு அதுதான் உன் முடிவா அப்படின்னா நான் சின்ன கருப்பன் கழுத்துல துண்டப்பட்டு முறுக்கி வசூல் பண்ணிக்கிறேன் ஒண்ணு இல்ல ராத்திரி சரவு கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்ட அதான் அப்ப நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க இத குடிக்கிறது நிறுத்தப்படாத அப்ப என்ன திருத்த பாக்காத புதுசா குடிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு உன் புருஷன் அவன திருத்த பாரு என்னப்பு சொல்றீங்க ஆ உன் புருஷ குடிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்றேன் நான் சரக்கு வாங்குற அதே மணிப்பைய கிட்ட சீனா தானா விட்டு வாங்கினா எனக்கு தெரியாம போயிடுமா குடிகார குசும் பண்ணுங்க மாறுத அப்படியே சொல்லிட்டு போனா சரி நாளைக்கு உன் பணம் கடை தேடி வரும் பொய்யா பொய்யா உன் பேச்ச நம்பி போன அவனை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்

மாமா. ஏ என்னதான் என்கிட்ட இதை மறைச்சாலோ ஒரு நாளைக்கு எனக்கு தெரியாமலா போயிட போகுது காலையில் அப்பு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க மாமா எனக்கு தெரிஞ்சு போச்சுனா நான் அப்பாவை வச்சுதுவே பாப்பா அப்படியே செத்ததா என்ன மாமா பிறந்தவங்கள ஒரு நாளைக்கு சாதனை வேணும் பாப்பா நீ சந்தோஷப்படுற விசயத்தை தான் இதுவరికి உன்கிட்ட சொல்லிருக்கேன் ஓ மனுசு வெதெறப்பட்டு துடிக்கிற விசயத்தை சொல்லுவேன் அந்த தண்ணி எப்போட்டத பத்தி கேக்குது புரியுதா ஒண்ணு இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லு இல்ல ஆம்பளை சிங்கமா என்ன மாதிரி நான் குடிக்கிறத மாட்டேன்னு சொல்லு அத விட்டுட்டு பொம்பளை மாதிரி அழுகிறீ அது ஏமா அப்போ காலையில வந்து சொன்னப்போ எனக்கு எம்பிட்டு வேதனையா இருந்துச்சு தெரியுமா மத்தியான சோறு கூட சாப்பிடல உண்மையில ஆனையா இனிமே நான் குடிக்க மாட்டேன் என் மாமா என்ன மாமாதான் வாத்த சோறு எடுத்து வைப்போம் நல்ல சமயத்துல காப்பாத்தனிய மச்சான் நான் கூட எங்க அந்த சவுளி கடக்கார பேச்ச கேட்டு ஆத்திரத்துல உண்மை சொல்லிட்டீங்களோன்னு பயந்துட்டேன் அட போபா எங்க நீ உளறி கொட்டிடுவோன்னு அடிவயிர் கலங்கு ஓடி வந்து எனக்கு எல்லாம் தெரியும் மாப்பிள்ள என் புழப்ப நானே கெடுத்துக்க நான் என்ன இழிக்க வாயினா அந்த புள்ள உசுரோடு இருக்கிற வரைக்கும் தானே நீ எனக்கு சில்ற தருவே என்ன சில்லறா சில்ற நீங்க செஞ்ச நல்லா கரையத்துக்கு என் சொத்தையே தருவேன் இப்ப எனக்கு தேவைப்படாதே வா போய் சாப்பிடலாம்